ஓம்ஆஞ்சநேயரேபோற்றி போற்றி. ஓம்ஆஞ்சநேயரேபோற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்கப் போகும் இந்த சமயத்தில் நீ நல்லது செய்ய வேண்டும். நான் சொல்வதை கேட்டு நீ அதன்படி நடக்க வேண்டும் என்று உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் காலையிலிருந்து உன்னுடன் பேச காத்திருக்கிறேன். என் செல்லமே, உனக்கு பசி வரும் பொழுது அதை பொறுத்து கொண்டு தாங்கிக் கொள்வது மிக பெரிய தவம் என்றால் அதைவிட சிறந்த தவம் எது தெரியுமா? உனக்கு நன்மை அளிக்கக்கூடிய அந்த தவமானது மற்றவர்களின் பசியை தீர்த்து வைப்பதுதான் என் செல்லமே. உன் சோகமும் கண்ணீரும் மாறும் காலம் வந்துவிட்டது. இனி நீ கலங்கவும் வேண்டாம். உன் வாழ்க்கை நிச்சயம் மாறத்தான் போகிறது. கண்ணீரும் சோகமும் இருந்த உன் வாழ்வில் சிரிப்பும் சந்தோஷமும் வரப்போகிறது. ஒரு நல்ல விஷயத்திற்காக நீ தனியாக தவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக நான் நின்று அத்தனையையும் சரி செய்வேன். நீ எதிர்பார்த்த நேரத்திலேயே எல்லாவற்றையும் முடித்து வைத்து உன்னை வெற்றி பெற வைப்பேன் என் செல்லமே. யாரும் உனக்கு உதவி செய்ய ஆளில்லை, தனியாக தவிக்கின்றோம் என்று நினைக்காதே. உன்னுடன் உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். யார் உன்னை விட்டு சென்றாலும் நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். உறவுகளே உன்னை கைவிட்டாலும் உன் ஆஞ்சநேயர் உன்னை கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தால் உன் நம்பிக்கைக்கான பரிசாக மிக பெரிய பொக்கிஷத்தை நீ பெறுவாய். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் ஆரம்பம் நிச்சயம் மிக கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதற்கான முடிவை உனக்கு இனிமையாக நான் மாற்றித் தருவேன் என் செல்லமே. இன்றைய வாழ்க்கை உனக்கு பிரச்சனையாக இருந்தால் நாளைய வாழ்க்கை உனக்கு பிரகாசமாக இருக்க போகின்றது என்பதை உணர்ந்து கொண்டு கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் நீ கவலைப்பட வேண்டாம். உன் கண்ணீரை துடைக்க உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன். ஒருவருடைய அழிவிற்கு முதல் காரணம் எது தெரியுமா? மற்றவர்களை பார்த்து அவர்கள் வாழ்க்கையை பார்த்து அதை போல வாழ வேண்டும் என்று எப்படி நினைக்கிறாரோ அப்பொழுதே அவருடைய அழிவு ஆரம்பமாகிறது. நான் பல முறை சொல்கிறேன், யாரை பார்த்தும் யாருடைய வாழ்க்கையை பார்த்தும் நீ ஏங்க வேண்டாம். உனக்கென உகந்த உயர்வான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். அவர்கள் செய்த பாவத்திற்கும் கர்மாவிற்குமான பலன்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். வெளியில் பார்ப்பதற்கு பகட்டாக தெரிந்தாலும் அவர்கள் உள்ளுக்குள் படக்கூடிய கஷ்டமும் வேதனையும் எனக்குத்தானே தெரியும். அப்படிப்பட்டவர்களை போய் நீ அவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள், வசதி வாய்ப்புகளோடு எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து கொண்டு அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நீ நினைத்தால் கஷ்டமும் அல்லவா உன்னிடம் வந்து சேரும். வேண்டாம் என் செல்லமே, காலமும் நேரமும் சரியாக இருந்தால் உனக்கானது உன்னிடம் விரைவில் வந்து சேரும். அதை நான் தானே உனக்கு கொடுக்க போகிறேன். உன்னை துன்புறுத்துபவர்களை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். சிலரது செயலும் பேச்சும் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் செய்து கொடுக்கிறேன். என் பிள்ளையான நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்று நம்ப வேண்டும். உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்று நம்பினாலே வெற்றி உன் வசமாகவே மாறிவிடும் என் செல்லமே. நிச்சயமாக நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்க கூடாது. அடிக்கடி மனதில் எதையோ நினைத்து நீ வேதனைப்படுவது எனக்கு தெரியும். உன் வேதனையை தீர்த்து வைத்து உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நான் கொண்டு வருகிறேன். இப்பொழுது உன் மனம் தள்ளாடி கொண்டுதானே இருக்கிறது. விரைவில் அதற்கான விடிவு காலம் வரப்போகிறது. நீ எதற்கும் கலங்க வேண்டாம். நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பின்னால் மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னிடம் வந்து சேர தயாராக காத்திருக்கிறது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு வந்து உதவுவதற்காக நானே உன்னை தேடி வருவேன். எதை கேட்டு நீ என்னிடம் வந்தாயோ அது வெகு விரைவில் தானாகவே உன்னிடம் வந்து சேரும் என் செல்லமே. நாம் நினைத்தது ஒன்று, ஆனால் இப்பொழுது நடப்பது வேறொன்றாக இருக்கின்றதே என்று நீ வருந்தவே வேண்டாம். உன் மனதின் பாரம் குறையத்தான் போகிறது. அத்தனையையும் நான் சரி செய்யத்தான் போகிறேன். இரவு என்ற ஒன்று இருந்தால் பகல் என்ற ஒன்று நிச்சயமாக உள்ளதுதானே. உன் வாழ்விலும் நிச்சயம் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்த அனைத்தும் நடக்கும். மகிழ்ச்சியாய் உன் வாழ்க்கையை வாழ்வாய். இதுவரை நடக்குமா நடக்காதா என்று நீ நினைத்தது கூட இப்பொழுது நடக்கப் போகிறது என் தங்கமே. அதற்குள் ஏன் உனக்கு இத்தனை குழப்பங்கள்? நீ நினைத்தது நடக்குமோ நடக்காதோ, வேண்டுதல் நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற குழப்பம் உனக்கு இனி வேண்டவே வேண்டாம். அனைத்தையும் நீ ஆசைப்பட்டது போலவே ஒவ்வொன்றாக நான் நடத்தி கொடுக்கிறேன். இங்கு கஷ்டங்கள் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. உன் கஷ்டத்தை நீ என்னிடம் மனம் விட்டு கூறினாலே அதை அப்படியே நான் பெற்றுக்கொள்கிறேன் என் செல்லமே. கஷ்டத்தை நான் எடுத்துக்கொண்டு உனக்கு இஷ்டமானதை நான் உனக்கு தருகிறேன். உன் பிள்ளைகளோடு வாழ வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்றுதானே ஓடி ஓடி உழைக்கிறாய். நேரம் காலம் பார்க்காமல் நீ செய்யும் வேலைக்கான பலனை நிச்சயம் நான் உனக்கு தருவேன். இன்னும் சிறிது காலம்தான் எல்லாம் மாறப்போகிறது. உன் கஷ்டங்கள் படிப்படியாக குறைய போகிறது. என் மீது நம்பிக்கை வை என் செல்லமே.
உனது உறுதியான பரிபூரண பக்திக்காகவே நீ வைத்த வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். முகம் என்பது நெஞ்சத்தை காட்டும் அழகிய கண்ணாடிதானே, அது உனக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும்படி நான் செய்ய போகிறேன். இருள் சூழ்ந்த தருணங்களில் ஒளியை காணத்தானே எல்லோரும் ஆசைப்படுகிறார்கள். அதே போல உன் வாழ்விலும் சந்தோஷ ஒளியை நான் கொண்டு வருகிறேன். வறுமை மற்றும் நோயிலிருந்து உன்னை விலக்கி வைத்து உனக்கான சந்தோஷ வாழ்க்கையை நான் கொடுப்பேன். விரைவில் ஒரு நாள் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை மாறப்போகிறது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு என் செல்லமே. உன் வாழ்க்கையும் சூழ்நிலையும் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை விரைவில் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாய்தானே? நீ கவலைப்படாமல் இரு, எல்லாமே மாறும்படி நான் செய்வேன். நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கையும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்க போகிறது. அதுவும் உயர்வானதாக இருக்க போகிறது. பொய்க்கான தண்டனை அவர்கள் கூறும் உண்மை சில நேரங்களில் யாருமே நம்ப முடியாத அளவிற்கு உண்மை கூட பொய் என்று சொல்லும் அளவிற்கு மாறிவிடும். அதனால் ஒரு பொழுதும் நீ பொய் பேச யோசிக்காதே என் செல்லமே. உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து நீ தினம் தினம் கண்ணீர் வடிக்காதே. உன்னை சந்தோஷப்படுத்தவும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை கொடுக்க உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். உன் கண்கள் குளிரும் அளவிற்கு என் அருகில் வந்து அமர்ந்து உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் கண்ணீர் வடிக்காமல் என்னிடம் சொன்னால் இன்று இரவுக்குள் நீ நினைத்ததை நடத்தி கொடுத்து விடுவேன் என் செல்லமே. நீ கவலையே பட வேண்டாம். உன்னுடைய அத்தனை பிரச்சனையிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து நான் பார்த்துக் கொள்வேன். உனக்கான நல்லதை நான் தொடங்கிவிட்டேன் அல்லவா? நீ எதிர்பார்த்த மாதிரியே உன் வாழ்க்கை அமையும். நிச்சயமாக நீ முன்னேறுவாய். எதிர்காலத்தை பற்றி நீ கவலைப்படாத அளவிற்கு அத்தனை விஷயங்களும் நிறைவானதாகவும் சந்தோஷமாகவும் நான் நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். கூடிய விரைவில் நீ புதியதொரு வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னை வழிநடத்தி செல்பவரும் நான் தான். தடை இல்லாமல் இங்கு எதுவுமே நடக்காது என் செல்லமே. கண்களில் இருக்கும் கண்ணீரையும் கலக்கத்தையும் அறிந்த நான் உனக்கான வெற்றி நிச்சயம் உனக்கு வந்து சேரும்படி, உனக்கானது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும்படி நான் செய்வேன்.
ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.